ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதாய் இருக்கிறது. அம் பிரியமானவர்களே, ஊக்கமான ஜெபம் உறுதியான நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தவிருக்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளுவோம். நமது ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரம் அல்ல, ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் அளிக்கிறவராக காணப்படுகிறார். இன்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிற சத்தியம் என்ன தெரியுமா? நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல். ஒருவன் நீதிமானாக இருக்க வேண்டும், அதே வேளையிலே அவன் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்தை ஊக்கமாய் தேவனை நோக்கி ஏறெடுக்க வேண்டும். இந்த காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் அதற்குரிய பலன் மிகவும் பெரியதாக, மிகவும் ஆசீர்வாதமாக நமக்கு இருக்கும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். நீங்கள் ஜெபிக்கிறவர்கள் அல்லவா? தினந்தோறும் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் தானே? உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைத்திருக்கிறதா? அல்லது நெடு நாட்களாக ஜெபிக்கிறேன், எனக்கு பதிலொன்றும் கிடைக்கவில்லை என்று சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையில வெளிப்படுத்துகிறார், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. உங்கள் ஊக்கமான ஜெபம் நிச்சயமாய் உங்களுக்கு பலனை கொண்டு வர வேண்டுமா? இன்று அநேகர் ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள், உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். ஆனால் அதே வேளையிலே தங்கள் ஜீவியத்தை குறித்து கவலையற்று இருந்து கொண்டு மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டு ஜெபிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கிறார். ஆனால் நீதிமான்கள் கூப்பிடும்பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். நிச்சயமாய் அவர் செய்வார். முதலாவது உங்கள் ஜீவியத்தை நீதிமானுக்குரிய ஜீவியமாய் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு பிரியமாய்த்தான் நடக்கிறோமா என்று ஆராய்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது உங்களை அர்ப்பணித்து, ஆண்டவரே என் நீதியின் பாதையிலே உமக்கு பிரியமான பாதையிலே என்னை நடத்தும் என்று தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து விட்டு பிற்பாடு உங்கள் ஜெபங்களை ஊக்கமாய் தேவனிடத்தில் ஏறெடுங்கள். எலியாவின் ஊக்கமான ஜெபம், அவன் நீதிமானாய் இருந்து ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவரை பிரியப்படுத்தி ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறவனாய் அவன் காணப்பட்டபடினாலே அவனுடைய ஊக்கமான ஜெபம் வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்திருந்தது.
நின்று போயிருந்த மழையை கையளவு மேகத்தின் மூலமாய் பெருமழையாய் கொண்டு வர அதனாலே முடிந்தது. நீங்களும் ஊக்கமாய் ஜெபித்து பாருங்கள். எஸ்தர் ஊக்கமாய் ஜெபித்த போது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாயிருந்த எல்லா தீமையான காரியமும் அவர்களை விட்டு நீங்கும்படி காரியத்தை ஆண்டவர் மாறுதலாய் முடிய பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் பல சூழ்நிலைகளில் ஆண்டவரை நோக்கி மன்றாடி இருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை விடுவித்திருக்கிறார். ஊக்கமான ஜெபம் உறுதியான நல்ல பலனை கொண்டு வரும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறீர்கள், சபையார் அவனுக்காக ஊக்கமாக வேண்டுதல் செய்தார்களாம். அப்பொழுது அந்த ஜெபம் தேவதூதனை கொண்டு வந்தது. தேவதூதன் பேதுருவின் கட்டுகளை அறுத்து அவனை விடுதலையாக்கினான். உங்கள் ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதிலளிக்கும்படி ஊக்கமாய் மன்றாடுங்கள். உறுதியாய் பலனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுங்கள். அதே வேளையிலே நீங்கள் நீதிமானாய் ஜீவிக்கிறீர்களா என்கிறதையும் ஆராய்ந்து பாருங்கள். நினைவுபடுத்துகிறேன், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நீதிமானாய் இருந்து நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபங்கள் நிச்சயமாக நல்ல பலனை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், எங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் ஊக்கமாய் உம்மண்டை வந்தடையத்தக்கதாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் காரியங்களெல்லாம் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். நீர் ஒருவரே எங்களுக்கு உதவி செய்து எங்களுக்கு வேண்டிய பலனை எங்களுக்கு தந்தருளுவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதிமானாயிருந்து ஊக்கமாய் வேண்டுதல் செய்யுங்கள். ஆண்டவர் நிச்சயம் பதிலளிப்பார். ஆமென்.